வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு கருணை மிகுந்த விடாமுயற்சி அதிகம் கொண்ட கன்னிராசி நண்பர்களுக்கான 2024 ஏப்ரல் மாதத்திற்கான சிறப்பு பலன் எப்படின்னு சொல்லி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, இந்த பதிவுங்கிறது மூன்று வகையாக நான் பிரிச்சிருக்கேன். இந்த மாதத்துக்குண்டான கிரகநிலை எப்படி இருக்கும், பொது பலன் உங்களுக்கு எவ்வாறு இருக்கும், இந்த மாதத்தை சூப்பராக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு மூணு பகுதியாக நான் பிரிச்சிருக்கேன். பதிவு சின்ன பதிவு தான், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். அதோட நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். கன்னிராசி நண்பர்களுக்கு கடந்த மாதங்கள் தொழில் நிலவரம் எப்படி இருந்துச்சு, பண வரவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. கிரக நிலை இந்த மாதம் எப்படின்னு பார்த்தா, கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் செவ்வாய் சனி கூட்டணி, அதோட சுக்கிரன் புதனும் ஒரு கூட்டணின்னு சொல்லி இரண்டு கூட்டணி வந்து அமையுது. சூரியன் குருவோடு இருக்கிறனால ஒரு நல்ல நிகழ்வுகளை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். பரிவர்த்தனை செய்கிற செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சொல்லி ஒரு கூட்டணி இருக்கிறனால இந்த பலன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாம் பார்க்கலாம். இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான ஏப்ரல் மாதத்தில் ஒரு நல்ல அதிர்வை உங்களுக்கு கொடுக்க போகுது, என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லி நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் தயாராகிக்குங்க. என்னங்க நானே பெரிய மனக்குழப்பத்தில் இருக்கிறேன், நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்களான்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது நீங்கள் கடந்த காலத்தில் உங்கள் ராசியில் நடந்த கோள்களினுடைய சஞ்சாரம் இன்னுமே உங்களை விட்டு அகலாமல் இருக்கிறனால இந்த மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் கடைசி வாரங்களில் அது அப்படியே குறைய ஆரம்பித்து ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் தெளிவாயிருவீங்க. இத்தனை நாள் இருந்த தடை தாமதம் எல்லாமே வந்து சரியாகும். தொழிலில் இருந்து வந்த தடை நீங்கி தொழிலில் நல்ல முன்னேற்றமான காலமாக இந்த காலம் ஆரம்பிக்கும். 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 8ஆம் வீட்டிற்கு இருக்கிறனால உங்களுக்கு வேலையில் வந்து வேலை பளு, வேலை சுமை அதிகரிக்கலாம், அலைச்சல் அதிகரிக்கலாம். இதெல்லாம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறதுமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பண வரவு கணிசமாக உயர ஆரம்பிக்கும். தொழில் முன்னேற்றம் அப்படியே டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கும். இதெல்லாம் சரியாக தான் போயிட்டு இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஓய்வும் உறக்கமும் இல்லை அப்படிங்கிறனால உங்களுக்கு சின்ன சின்ன நலக்குறைகள் உடம்புல வர்றதுனால என்னதான் வேலை அதிகமாக இருந்தாலும் உடம்பையுமே தயவு செஞ்சு நீங்கள் கவனிச்சுக்கங்க. ராகு, சூரியன், அதோட சுக்கிரன், இந்த மூன்று கோள்களினுடைய வக்கர நிலை அப்படிங்கிறது தேக்க நிலையை வாழ்க்கையில் உருவாக்குச்சு அப்படின்னா அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஏப்ரல் முதல் வாரத்துக்கு மேலே புதன் பகவான் 7ஆம் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த முதல் வாரத்துக்கு அப்புறம் இத்தனை நாள் இருந்த அந்த சரிவு நிலை வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். படிப்படியாக அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறதுமே உருவாக ஆரம்பிச்சிடும். இந்த சுக்கிரன் புதன் கூட்டணி என்கிறது உங்கள் தொழிலில் அலைச்சலை வந்து கொடுத்தாலுமே அதே நேரத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். யார் உஷாராக இருக்கணும்னு பார்த்தா அந்த நேரத்தில் அந்த ரியல் எஸ்டேட்டில் பெரிய அளவில் பணம் போடுறவங்க, இந்த ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறவங்க மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். அது நார்மலாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும். நீங்கள் கடின உழைப்பின் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பெரிய அளவில் டெவலப் ஆகிட்டு இருக்கும். இந்த கவனம்ங்கிறது இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். அதோட புதுசாக நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் 1 லட்ச ரூபா போடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த 1 லட்சம் மட்டும் பிளான் பண்ணிக்கங்க. சரி பண்ணுறதே பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் கூட போட்டு நாம் செய்யலாம்னு சொல்லி போட்டு நீங்கள் அகலக்கால் வைக்காதீங்க. அது இந்த காலத்தில் இந்த மாதத்தில் தான். அது அடுத்த மாதத்தில் அப்படிங்கும்போது அந்த கிரகநிலைகள் மாறும்போது நாம் அதை அப்போ பார்த்துக்கலாம். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை தர காத்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் கடினமாகவும் உழைக்கணும், அதே நேரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதற்கான பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஆனால் செவ்வாய் பகவான் அவ்வப்போது சில குழப்பமான மனநிலைகளை வந்து உங்க உருவாக்குறதுக்கு தயாராக இருக்கிறாரு, உருவாக்குவார். இந்த அலைச்சல் வேலை சுமையெல்லாம் சின்ன சின்ன உடல் அசதிகளை வந்து கொடுப்பாருங்கிறனால ஓய்வு ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுசுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். வேலை இருக்கும், பண வரவு டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், எல்லாமே ஓகே தான். ஆனால் வேலை வேலைன்ட்டு இருந்தால் அப்படின்னா நம்ம உடம்பு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு நாளுமே அதுக்குண்டான ஒரு ஆரோக்கியம், உறக்கம், ஓய்வு அப்படிங்கிறத நீங்கள் சரியாக நீங்கள் பார்த்துக்க வேண்டிய காலமாக இருக்குது. ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து குரு வக்ர புதனுடன் ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ இது ரொம்ப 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 நல்ல பலன்னே சொல்லலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மிக்கதாக மாறும். அதே நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை உள்ளங்கையில் வச்சு தாங்கக்கூடிய காலமாகவும், உங்கள் வாடிக்கையாளனுடைய எண்ணிக்கை அதிகமாகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் சிறப்பாக இருக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் சமுதாயத்தில் நல்ல வரவேற்பும் மரியாதையும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் மாதமாகவும், தொண்டர்கள் மத்தியில் விரும்பும் தலைவராக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்கும். ஐந்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவானுடன் இணைவது, பணம் கையாளும் போது மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் உங்கள் கூட்டாளி கூட வந்து ஓப்பனாக மனம் விட்டு நீங்கள் பேசணும். அதே நேரத்தில் இரவு பயணங்கள் நீங்கள் செய்யும்போது பாதுகாப்பாகவும் நீங்கள் மெதுவாக நீங்கள் உங்கள் வண்டி வாகனத்தில் போயிட்டு வர வேண்டிய காலமும் இருக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும். இது வந்து பயமுறுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கூட்டணி அப்படிங்கிறது எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன் திரும்ப திரும்ப. ஸோ நீங்கள் பயக்க வேணாம், எச்சரிக்கையாக இருங்க. இந்த டைமில் யாரையுமே கோவப்பட்டு நீங்கள் திட்டாதீங்க. சின்னவங்க, பெரியவங்க, இல்லை வீட்டில் திட்டுறேன், பசங்களை திட்டுறேன், உங்கள் கூட்டாளி கூட இருக்கக்கூடிய மன வருத்தங்களால் அவரை திட்டுறேன் அப்படிங்கிறது எல்லாமே வேண்டாம். எதாக இருந்தாலும் ஒரு வார்த்தை நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா யோசிச்சு பேசுங்க. ஏன்னா உங்கள் மனசுக்கு இருக்கிற வார்த்தைக்கு வேல்யூ கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை நீங்கள் விசுக்குன்னு பேசிட்டீங்க அப்படின்னா அதனுடைய மதிப்பு அப்படிங்கிறது அது நான் ஸ்டாப் ஆகி போயிருந்தனால ஒவ்வொரு வார்த்தையும் நிதானமாக பேசுங்க. மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் சூரிய பகவான் எட்டாம் வீட்டிற்கு செல்வதும், ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி சுகர் பகவான் ஏழாம் வீட்டில் உச்சமடைகிறதுங்கிறது கன்னிராசிக்கு மிக சிறப்பான மாதமாக நீங்கள் எதிர்பார்த்த காலமாக அந்த காலம் மாறக்கூடுங்க. புது வேலை, வெளிநாட்டு பயணம், வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம், அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அற்புதமான ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை வழியே நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாகும். குடும்பத்தில் அப்படியே கலகலப்பு சந்தோஷம்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை கலகட்டுற மாதமாக இந்த சமயத்தில் மாறப்போகுதுங்க. இந்த நேரத்தில் வேலை வேலைன்னு இருக்காமல் உங்கள் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் ஓய்வும் உடல் நலத்தில் அக்கறையுமே வேணும்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ அதனால் அவசியமாக ஓய்வு எடுத்துக்கணும். இந்த மாதம் உங்களுக்கு எந்த மாதிரியான நலக்குறைகள் வரும்னு சொல்லி பார்த்தா, இந்த மாதம் வயிறு சம்பந்தமான தொந்தரவு உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அல்சர், கேஸ்ட்ரிக் மாதிரி நரம்பு இழுத்து பிடிக்கக்கூடிய ஒரு நோய் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த முதுகு வலி, மூட்டு வலி, எலும்புகள் எல்லாம் வலிக்குது, உடம்புல எங்கெல்லாம் வலிக்குனே தெரியல அப்படிங்கிற மாதிரி வலி வரக்கூடிய காலமாக இருக்கும். அதோட காய்ச்சல் போன்ற நலக்குறைகள் உங்களை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலைச்சல் அதிகமாகும் போது ஏற்படக்கூடிய நலக்குறைகள் தான். ஓய்வு எடுத்தால் இது எல்லாமே வந்து வராமல் பார்த்துக்க முடியும். ஒரு வேளை அப்படி இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு ஒரு தொந்தரவு இருந்துச்சுன்னா ஒரு சரியான மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து பெரிய நோயாக மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த மாதத்தை நீங்கள் சூப்பரான மாதமாக மாற்றிக்கணும், சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக நீங்கள் மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு வழிபாட்டு முறை இருக்குங்க. நீங்கள் சனிக்கிழமையில் நவகிரக வழிபாடு நீங்கள் செய்யணும். புதன்கிழமையில் புதன் பகவான் வழிபாடு நீங்கள் செய்யணும். பசுவுக்கு வந்து, அதாவது மாட்டுக்கு வந்து இந்த அவுத்தி இலை கீரை கொடுத்து வழிபாடு செய்கிறது, இந்த கோமாதா பூஜை செய்கிறது எல்லாமே வந்துட்டு வாழ்க்கையை வந்து உங்களுக்கு சிறப்பான மாதமாக மாற்றிக்க முடியும். இது வந்து வாழ்வியல் பரிகாரமாகவே நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா மாதமுமே சிறப்பான மாதமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணி இந்த ஏப்ரல் மாதத்தை ஒரு ஏணி படிக்கட்டு மாதிரி வச்சு உபயோகப்படுத்தி வாழ்க்கையை பெரிய லெவலில் கொண்டு போய்க்குங்க. ஸோ சிறப்பாக நாம் முன்னேற முடியும், சிறப்பாக நாம் வெற்றி அடைய முடியும். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே உங்களுக்கு தெளிவான பலன் வேணும், வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் இன்னுமே தெளிவான ஒரு பலன் மற்றும் வழிகாட்டுதலை அவர்கிட்ட நீங்கள் வாங்கி இன்னுமே வந்து இரட்டிப்பான பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க, தப்பில்லை. நண்பர்களே, இந்த பதிவு ஒரு நல்ல வழிகாட்டுதலாகவும் ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பதிவை கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு நல்ல பதிவோட நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.